வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான சேனக்கிழங்கு வச்சு வறுவல் தாங்க செய்யப்போகிறோம். இது வந்து வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இந்த முறையில் செய்து கொடுக்கும்போதுங்க நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், பருப்பு சாதம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. எல்லா விதமான கலவை சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சேனக்கிழங்கு வந்து அரை கிலோ பக்கம் எடுத்திருக்கேங்க. இது இந்த அளவில் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி சைஸில் நறுக்கி வச்சுருக்கும் போதுங்க குக்கரில் வந்து ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டா சரியாக இருக்கும். இதை விட சின்ன சைஸில் நறுக்கிக்கிட்டா ஒரு விசில் வச்சுக்கிட்டா போதுங்க, இல்லாட்டினா குழஞ்சி போயிடும். இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. சேனக்கிழங்கு வந்து ஒரு சிலது வந்து அரிப்புத்தன்மை எடுக்குங்க. அந்த அரிப்புத்தன்மை எடுக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக புளித்தண்ணி கரைச்சி விட்டதை சேர்த்து வேக வைக்கும்போது உங்களுக்கு அந்த அரிப்புத்தன்மை ஏற்படாது. கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். குக்கரில் ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கலாம். இப்போ சேனக்கிழங்கு குக்கரில் ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. தண்ணியை வடிச்சுக்கலாம். வறுவல் சேர்க்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இது கூட அரை டீஸ்பூன் சோம்பு, நாலு கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. ஒரு பெரிய சைஸில் நாட்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. இது பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ காய்க்கு தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே கலந்துக்கலாங்க. காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், மஞ்சள் போட்டு வேக வச்சிருக்கனால இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலா பொருள் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு வேக வச்ச senaikilangu சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். senaikilangu கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா இந்த மசாலா கூட அது சுண்டி வரும்போது சரியாக இருக்குங்க. கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்கிற மல்லித்தலையை கலந்துட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான senaikilangu varuval செய்துட்டேங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. முக்கியமாக தயிர் சாதம், பருப்பு சாதத்துக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.